Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்மளுடைய உடலில் மிகப்பெரிய உறுப்பு பற்றி தான் நம்ம இந்த பதிவு. என்ன அப்படின்னா கல்லீரல். முக்கியமான உறுப்புகள் நம்ம எதாவது நார்மலாக சொல்லும் பொழுதே இதயம், நுரையீரல், மூளை இந்த மாதிரி தான் சொல்லுவோம். ஆனால் இதே மாதிரியான ஒரு மிகப்பெரிய உறுப்பு நம்ம உடம்புல இருக்குது. அதுக்கு பேர் தான் கல்லீரல். அது ஏன் அதுக்காக அந்த பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்னென்ன சாப்பிடணும், அது என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனுடைய விளைவுகளை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். பட் இப்போ என்னென்ன நம்ம அந்த உறுப்புகளில் நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவு என்ன அப்படிங்கிறது. முதல்ல வந்து இந்த கல்லீரல் என்ன வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தீங்கு தரக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றுகிறது. அது எல்லா உறுப்புகளுக்கும் போகக்கூடிய நச்சு பொருட்கள். இப்போ வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அப்போ அந்த நச்சுத்தன்மையும் கலந்துருக்கும். அப்போது ஓரளவான நச்சுத்தன்மையெல்லாம் இந்த கல்லீரல் என்ன செய்யும்னா வெளியேற்றிடும். அப்போ இந்த வெளியேற்றும் போது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், வெளியேற்றினது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் இந்த நச்சுத்தன்மை போகாமல் அதை பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து புரதங்கள் நம்ம உடலில் வந்து தேவையான அளவு மட்டும் புரதமும் கொழுப்பும் தேவை. அது அதிகமானால், இப்போ கொழுப்பெல்லாம் அதிகமானால் கொலஸ்ட்ரால், அதாவது அது அதிகமானால் என் உடம்புக்கு எந்த அளவுக்கு பாதிப்புன்னு நமக்கே தெரியும். அப்போ இதை வந்து இந்த கொழுப்புகள் புரதங்களை வந்து அதிகப்படுத்தாமல் ஒரு தேவை, உடலுக்கு தேவையான ஒரு அளவுக்கு வந்து எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தான் இந்த கல்லீரல். இந்த கல்லீரலை நம்ம எந்த அளவுக்கு அப்போ பாதுகாக்கணும்னு நம்ம இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், கல்லீரல் வந்து மற்ற உறுப்புகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைன்னா அதை நம்ம தான் சரி பண்ண வேண்டியிருக்கும், மருந்து சாப்பிட்டோ இல்லை வேறு. ஆனால் கல்லீரலுக்கு மட்டும் என்ன அப்படின்னு சொன்னால், அது லேசாக பாதிக்கப்பட்டாலும் அது என்ன செய்யும்னா தன்னைத்தானே சரி பண்ணிக்குமா. அதிகமாக நம்ம என்ன செய்யணும், எப்போ எந்த இடத்துல அது வந்து தன்னைத்தானே பாதுகாக்காமல் போகும் அப்படின்னா, அந்த மது அருந்துறவங்க மட்டும்தான் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த கல்லீரல் தான் என்ன செய்யுமா, அதாவது தன்னிலை இல்லாமல் அது வந்து மாறி வேறு மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்டு பழக்கம் சாப்பிட்றவங்களுக்கும் கல்லீரல் வந்து பாதிப்பு ஒரு காரணம். மெயின் காரணம் கல்லீரல் பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னாலே நம்ம உடனே புரிஞ்சுக்கணும், ஃபாஸ்ட் ஃபுட்டு ஒரு காரணம். அதனால் ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தவிர்த்தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதிகமாக நம்ம வந்து கல்லீரலை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ என்னென்ன உணவுகள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திராட்சை, இஞ்சி எடுத்துக்கலாம் சாப்பாட்டில், மஞ்சள் எடுத்துக்கலாம், முட்டை, நெல்லிக்காய், வால்நட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ திராட்சை பழம் வந்து ஒரு சிலருக்கு சுத்தமாக பிடிக்காது, ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இருந்தாலும் இந்த திராட்சையை வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அதிகமாக உணவில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரியே இந்த மஞ்சள் வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஆனால் இது உள்ள வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மது பழக்கத்தை வந்து அறவே நம்ம வந்து இதை தவிர்க்க வாய்ப்பு ஏற்படுத்தணும். கல்லீரல் ப்ராப்ளம் உள்ளவங்க மது அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மது குடிப்பது வந்து கல்லீரலுக்கு ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு முக்கியமான ஒரு உணவு எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை நம்ம வந்து உணவாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய கல்லீரல் வீக்கம் இது எல்லாமே குறையுதான். ஸோ அதே மாதிரி சாப்பாடில் பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன், நாட்டுக்கோழி, முட்டை. வஞ்சிர மீன் வந்து சாப்பிட்றது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. நாட்டுக்கோழி, முட்டை இது எல்லாமே என்ன செய்யணும்னா உணவில் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி அதிகமாக காய்கறியில் வந்து காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு, இது எல்லாமே அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி ஸ்ட்ராபெரி, பழத்தில் வந்து ஸ்ட்ராபெரி, திராட்சை பழம், இதை வந்து நம்ம அதிகமாக என்னது எடுத்துக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கல்லீரலை வந்து நமக்கு பாதுகாக்கிறதுக்கு அதிகமாக நம்ம வந்து மாமிச உணவுகளை தவிர்த்துட்டு காய்கறி உணவுகளுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாலே கல்லீரல் பாதிக்கப்படுறதை வந்து தவிர்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு பாதுகாக்கிறதுக்கு, நம்ம கல்லீரலை பாதுகாக்க காய்கறி முக்கியமான ஒரு இடத்த கொடுக்குது. அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதாவது வெளியில் வந்து போய் ஹோட்டலில் சாப்பிட்றது, அதிகமாக வந்து ஃபாஸ்ட் ஃபுட் உணவு வகைகளை சாப்பிட்றது கல்லீரலுக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். ஸோ நம்ம கல்லீரலை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தில் ஒன்றா இருக்குது. நன்றி.